தலைமையாக ராஜாவாக திகழும் சூரியனுடைய வரைபடம் இது. சூரியன் கர்மா என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, கொஞ்சம் இரவு நேரம்தான். ஆனால் அந்த ஞாயிறு என்பதால் சூரியன் கர்மாவை பற்றி பார்க்கலாம் என்று தோன்றியது. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜியில் சூரியன் கர்மாவை குறிக்கும் நட்சத்திரங்கள் அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி. உங்களுக்கு பிளானட்ஸ் இந்த நட்சத்திரத்தில் இருந்தாலும் முக்கியமாக லக்னம், லக்னாதிபதி, ராசி, அதாவது சந்திரன் இருக்கும் நட்சத்திரம், இந்த அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதியில் இருந்தால் சூரியன் கர்மா இருக்குது என்று தெரிந்து கொள்ளலாம். சூரியன் கர்மா என்றால் தந்தையுடன் பிணைப்பு ஐதர் அதிகமாக இருக்கும், இல்லை சண்டைகள் அதிகமாக வரும். ஹார்ட்டு, பிளட் சர்க்குலேஷன், யூஸ்வலாக சூரியன் குறிக்கும் காரகத்துவமான கவர்மெண்ட் ஜாப்ஸு, சில விதமான மருத்துவ குறிப்புகள், மெயினாக மருத்துவம், ஆளுமை, அந்த ஈகோ, அந்த ஒரு கிங்குக்கே இருக்கிற ப்ரைடு, எதையும் எடுத்து செய்யும் ஒரு திறன், இதெல்லாமே சூரியன் கர்மாக்கு நமக்கு பார்க்கலாம். தந்தை இல்லைன்னா கூட இவங்க ஒரு ஸ்டேஜில் எல்லா பொறுப்பையும் கூட எடுத்து சாதிக்கக்கூடியவர்கள் இந்த சூரியன் கர்மாவை சேர்ந்தவர்கள். கொஞ்ச நாளாகவே அரசியல் பார்வை, அந்த ஜோதிடம் பார்க்கணுன்னு தோணும். பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி ஐயாவோட கரெக்ட் ஹாரோஸ்கோப் இல்லைன்னா கூட இருக்கிறதுல சில அந்த லக்னம் டைமிங்ஸ் அப்படின்னு யோசிச்சா ஒரு 12:09 அப்படிங்கிற ஒரு டைமிங்ஸில் அவர் விருச்சிக லக்னம்னு வரும். லக்னத்திலேயே அவர் அனுஷ நட்சத்திரம். ஸோ பார்த்தீங்கன்னா சூரியன் கர்மா, அதனால் அந்த அரச பதவியை குறிக்கும் ஒரு நட்சத்திரம் அது. அதோட முக்கியமான சில அம்சங்கள் இருக்குது. அவருடைய லக்ன டிகிரிலேயே 2-3 பிளானட்ஸ் இருக்கும். முக்கியமாக செவ்வாய், அதாவது லக்ன டிகிரிலேருந்து 1-2 டிகிரிக்குள்ளே இருக்கிற பிளானட்ஸ்லாம் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மோடி அவர்களுடைய சார்ட்டில் degree of the planets placement அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம். இந்த 7 குதிரை அருணன் என்னும் சாரதி நம்ம சூரியன் கொண்டு அவர் அந்த 7 குதிரையை ஓட்டி செல்வது போல அந்த ரத சப்தமி நன்னாள் பற்றி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லைங்களா? சரி, மோடி அவர்களுடைய சார்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா 4 பிளானட்ஸ் வந்து உத்திர நட்சத்திரத்தில் பார்த்தேன். 4 பிளானட்ஸ் ட்ரெடிஷ்னல் அஸ்ட்ராலஜியில் உத்திரம், உத்ராடம், கிருத்திகை வந்து சூரியனுடைய நட்சத்திரங்கள் இல்லையா? ஸோ உத்திரத்துலேயே 4 பிளானட்ஸு. டிஎன்ஏ அஸ்ட்ராலஜி படி அது புதன் கர்மா வாங்கியிருக்கு. அவருடைய புதன் வந்து உச்சம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய நேரம் வந்து digital economy, digital India, demonetisation பற்றி நிறையா பேச்சுகள் அவரை பற்றி சொல்லும் பொழுது வரும். ப்ரெஸ் மீட்டு, இந்த போல் புதன் ஓரியன்டாக அவரை பற்றி பேச்சுவார்த்தைகள் வரும். நமக்கு வந்து இந்த Aadhaar card, sovereign gold bond வந்து எப்படி அவர் வந்து அதை டிஜிட்டைஸ் பண்ணுறது, இந்த மாதிரி பல டிஜிட்டல் விஷயங்களும் வந்து மோடி அவர்கள் ஆதரித்தார்கள், அவர்கள் எடுத்துக்கொண்டு வந்தார்கள். அதற்கு முக்கியமான காரணம் வந்து சூரியனுக்குரிய நட்சத்திரத்தில் பிளானட்ஸ் இருந்து அது வாங்கிய கர்மா வந்து புதன் கர்மா, அந்த புதன் உச்சம் பெற்றதும் சொல்லலாம். அதே போல் ஐயாவுடைய ஹாரோஸ்கோப்பில் அவயோகின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன். ஆனால் அந்த அவயோகி வந்து அனுஷன் நட்சத்திரம் என்பதால் சந்திரன் வந்து நீச்சமாக இருப்பார். ஸோ அவயோகி நீச்சம் பெறும் ஜாதகமும் வந்து செம வெயிட்டான சூப்பரான ஜாதகம்னு சொல்லலாம். அதே மாதிரி விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் என்பதால் அவர் வந்து நாட்டை தூய்மைப்படுத்தணும், அந்த ஸ்வச் பாரத்தில் வந்து மெயினாக அந்த டாய்லெட்ஸ் கட்டுறது, பயோ டாய்லெட்ஸு, இந்த போன்ற ஸ்கீம் வந்து அவ்வளோ சூப்பராக எடுத்துகிட்டு வந்து நிறையா அந்த சுத்தம் ரிலேட்டடாக பண்ணியிருக்காங்க. அது வந்து not only அந்த விருச்சிக ராசி ஓரியன்ட் ஒர்க்கு, பட் வந்து அவருடைய ஜாதகத்தில் யோகி சனி. ஸோ அவர் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ இந்த ஒர்க்கர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணுறாங்களோ, சானிடேஷன் பண்ணுறாங்களோ, இந்த க்ளீன் பண்ணுறது, இந்த தொடப்பத்தை எடுத்து செய்கிறது, அது மாதிரி அது செய்யும் பொழுதும் அவருக்கு வந்து அந்த யோகியோட ஆக்டிவேஷன் கண்டினியூஸாக இருக்கும். யோகி அவருக்கு நல்லதே வந்து கொடுத்து கொண்டு இருப்பார்கள். முக்கியமாக வந்து சனி துலா டிரான்சிட்டில் வரும்பொழுது தான் முதல் தடவை அவர் வந்து பதவி எடுத்துக்கிறாங்க. சனி வந்து அந்த துலாவில் வந்து உச்சம் பெறுகிறார். அப்பொழுது அந்த புக்தி வரும்பொழுது அவர் வந்து அந்த பதவி முதல் முறை எடுத்தார். ஸோ இது போன்ற பல காரணங்களாலும் நம்ம வந்து அரசியல் இன்னைக்கு நான் பிளான் பண்ணல, பட் அரசியல் என்றால் வந்து அரசியல் கர்மா, அரசியலில் வந்து கண்டினியூஸாக வெற்றி பெறும் கர்மா, அதற்கான ஒரு இது வந்து முக்கியமாக வந்து நட்சத்திரங்களே வந்து நமக்கு சொல்கிறது. திரும்பவும் சொல்கிறேன், அஸ்வினி, அனுஷம், ஆயில்யம், பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கிரேட் ஃப்ரெண்டும் வந்து அதாவது பிளெஸ்ஸிங்கும் வந்து கிருத்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கிட்டேருந்து வரலாம். பிளெஸ்ஸிங்கும் வரலாம், ப்ராப்ளமும் வரலாம். அதே மாதிரி சிம்மராசி, சிம்ம லக்னம், இதில் பிறந்தவர்களிடமிருந்து பிளெஸ்ஸிங்ஸும் வரலாம், ப்ராப்ளமும் வரலாம். மோடி அவர்கள் வந்து ஜெயலலிதா அம்மாவோட ஒரு நட்பாக இருந்தார் என்று எல்லோருக்கும் தெரியும். அவங்களும் வந்து சிம்மராசி இல்லைங்களா? சில தலைவர்கள் வந்து அவர் வந்து அவரை மிகவும் சாடுகிறார்கள். அவர்களும் வந்து அந்த ராசிலேருந்தும் வரலாம், சில விதமான நட்சத்திரங்கள்லேருந்தும் வரலாம். ஸோ கர்மா தியரி வந்து ஓரளவு புரியும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.